சங்கீதம் எழுதின புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 92வது வசனத்தை பார்க்கும் பொழுது, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வேதம் தான் மனமகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. துக்கங்கள், துன்பங்கள், வேதனைகள் அவருடைய வாழ்க்கையில் சூழ்ந்து வரும் பொழுது இந்த உலகத்தாரை போல மோசமான ஒரு முடிவை அவர்கள் எடுக்காதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வேதமே, அவருடைய வார்த்தைகளே வெளிச்சமாக, தீபமாக, வழிகாட்டியாக, ஆறுதல் படுத்துகிறதாக இருந்து அந்த மக்களை அவர்கள் துக்கத்திலிருந்து மீட்டெடுக்கிறது. மாத்திரமல்ல, அவருடைய ஆத்துமாவை அழிந்து போகாதபடி அது பாதுகாக்கிறது. ஆகையினால அனுதினமும் வேதத்தை வாசிங்கள். அந்த வேதம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்களை மாற்றி உங்களுக்கு ஒரு களிப்பை கொண்டு வரும், சந்தோஷத்தை கொண்டு வரும், மனமகிழ்ச்சியை கொண்டு வரும். நீங்களும் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து வந்தாலும், துக்கங்கள் நம்ம மத்தியில் காணப்பட்டாலும் மனமகிழ்ச்சியை கொடுத்து ஆண்டவர் நம்மை நடத்துவார். God bless you.